ஏ லைட்டை போடணா அண்ணா, லைட்டை போடணா அண்ணா, அண்ணா லைட்டை போடணா. ஐயோ பின்னாடி போகாதண்ணா அண்ணா.
காட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்த காட்டு யானை ஒன்று திடீரென அங்கிருந்த காருக்கு முட்டுக் கொடுக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி சோசியல் மீடியாவில் வேகமாக பரவி வருகிறது.
ஐயோ பின்னாடி போகாதண்ணா அண்ணா.
மேட்டுப்பாளையத்திற்கு அருகே உள்ள கோத்தகிரி மலைப்பாதையில் வனவிலங்குகள் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி அலையும் காட்டு யானைகள், சிறுத்தைகள், கரடிகள் போன்ற வனவிலங்குகள் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து அட்டகாசம் செய்து வருகிறது. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் காலையிலும் மாலையிலும் ஒருவித அச்சத்துடனே வீட்டை விட்டு வெளியே வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஏழாம் தேதியன்று கோத்தகிரி மலைப்பாதையில் குஞ்சப்பனை என்கிற இடத்தில் வாகனங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக வரிசையாக சென்று கொண்டிருந்தன. அப்போது திடீரென யாரும் எதிர்பாராத நேரத்தில் காட்டுக்குள்ளிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் நாலாபுறமும் பதறியெடுத்து ஓடிக்கொண்டிருந்த போது திடீரென ஆக்ரோஷமடைந்த காட்டு யானை அங்கிருந்த காரை வழிமறித்தது. அப்போது என்ன செய்வது என தெரியாமல் திணறிக் கொண்டிருந்த கார் ஓட்டுநர் யானையிடம் சிக்காமல் தனது காரை பின்னோக்கியே ஓட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் காட்டு யானையோ அந்த காரை தனது தந்தத்தால் முட்டியபடியே துரத்தி வந்தது. ஒரு கட்டத்தில் சுதாரித்துக் கொண்ட கார் ஓட்டுநர் யானையின் பிடியில் சிக்காமல் தனது காரை வேகமாக எடுத்துச் சென்றார். இதனால் அந்த காரில் வந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதையடுத்து அங்கிருந்த மற்ற வாகன ஓட்டிகள் தங்களது வாகனத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டனர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் வேகமாக பரவி வருகிறது.
கத்துனா வந்து கொன்றுவேன்னு சொல்லு உள்ள. எவனு கத்தாதீங்கடா.
கத்துனா
ஏ லைட்டை போடணா அண்ணா, லைட்டை போடணா அண்ணா, அண்ணா லைட்டை போடணா அண்ணா, கார்காரண்ணா லைட்டை போடணா. ஐயோ பின்னாடி போகாதண்ணா அண்ணா. ஏ நம்ம பஸ்ல எவனையும் கத்த வேணாம்னு சொல்லியா? அப்பா போயிட்டாரு, கடவுளுக்கு நன்றி. முத்து யாரையும் கத்த வேணாம்னு சொல்லு முத்து. ஏ நம்ம கிட்ட தான் வரும், பேசாம இரு. கத்துனா வந்து கொன்றுவேன்னு சொல்லு உள்ள.
அப்புறம் இறக்கி விட்டு போயிரும் பாத்துக்க.
எவனு கத்தாதீங்கடா.
கத்துனா
ஏ லைட்டை போடணா அண்ணா, லைட்டை போடணா அண்ணா, அண்ணா லைட்டை போடணா அண்ணா, கார்காரண்ணா லைட்டை போடணா. ஐயோ பின்னாடி போகாதண்ணா அண்ணா. ஏ நம்ம பஸ்ல எவனையும் கத்த வேணாம்னு சொல்லியா? அப்பா போயிட்டாரு, கடவுளுக்கு நன்றி. முத்து யாரையும் கத்த வேணாம்னு சொல்லு முத்து. ஏ நம்ம கிட்ட தான் வரும், பேசாம இரு. கத்துனா வந்து கொன்றுவேன்னு சொல்லு உள்ள.
அப்புறம் இறக்கி விட்டு போயிரும் பாத்துக்க.
எவனு கத்தாதீங்கடா.
கத்துனா.
ஏ லைட்டை போடணா அண்ணா, லைட்டை போடணா அண்ணா, அண்ணா லைட்டை போடணா அண்ணா, கார்காரண்ணா லைட்டை போடணா. ஐயோ பின்னாடி போகாதண்ணா அண்ணா.
ஏய், நம்ம பஸ்ல எவனையும் கத்த வேணாம்னு சொல்லியா? அப்பா போயிட்டாரு, கடவுளுக்கு நன்றி. முத்து, யாரையும் கத்த வேணாம்னு சொல்லு முத்து. ஏய், நம்ம கிட்ட வரும், பேசாம இரு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.